ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு நபர் ஒரு பெண்ணை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காரு. என்ன காரணம்? அவங்கள குவைத் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்போ பிடிபடுவார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் யோகா சொல்லி கொடுத்ததற்கு மட்டும் ஒரு குவைத்தி பெண்மணிக்கு இந்தியாவில் பத்ம பூஷன் விருது வந்து வழங்கப்படுது. நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள் ரொம்ப வெயிட்டை பள்ளிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பேக்கு, நோட்டு, அவர்களுடைய உணவு, இப்படி இதை வந்து ஐம்பது சதவிகிதம் குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கை கல்வி அமைச்சகத்தால் குவைத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வரக்கூடிய கல்வியாண்டிலிருந்து இப்போ எவ்வளோ புக்ஸ் நோட்டு கொண்டு போகிறாங்களோ அதுலேருந்து ஐம்பது சதவிகித வெயிட்டை குறைத்து அந்த புக்கெலாம் வந்து இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த முடிவு குவைத்திகளுக்கு மட்டுமில்லை, குவைத்தில் படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி குழந்தைகளுக்கும் அவர்களுடைய அந்த சுமையை குறைப்பதற்கும் மன உளைச்சல் அவர்களுக்கு ஏற்படாத மாதிரி அந்த பே பேக்கை தூக்கிட்டு போகிறதே ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்தியன் ஸ்கூல்ஸ்க்குமே இது வந்து அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை இந்த ரெண்டையுமே தடுப்பதற்கு பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறத நடத்தியிருந்தாங்க. இதில் போதைப்பொருள் விற்பனை வழக்கில் பதினேழு நபரும் இருபத்தி ஒரு நபர்கள் போதைப்பொருள் கடத்தல் வழக்கிலையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு கிலோ அளவிற்கு ஹாசிஸ், எட்டு கிலோ அளவிற்கு கஞ்சா, மூன்று கிலோ அளவிற்கு கிறிஸ்டல் மெத் அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப்பொருள், நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம் கொக்கைனும் ஐநூற்றி ஐம்பது கிராம் ரசாயன பொருட்கள், இந்த போதைப்பொருள் தயாரிப்பதற்கான ரயா ரசாயன பொருட்கள் இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து பிடிபட்டிருக்கு. குவைத்தில் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க பாரபட்சம் பார்க்காம தண்டனை கடுமையாக வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. யாரும் இதில் ஈடுபடாதீங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. உங்களோட ஏரியாக்கள்லையுமே இந்த மாதிரி தவறான செயல்கள் சம்பவங்கள் நடக்குதுன்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி, குவைத்தில் ஒரு நபர் முப்பது வயது மதிக்கக்கூடிய ஒரு பெண்ணை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காரு. இது எப்போ எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அந்த பெண்ணு தற்செயலாக குவைத்தில் அவர் வீட்டிலேருந்து வெளியே வந்து நின்றுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து அவர் அவங்கள பிடிச்சி முகம், கை, கால் எல்லாத்துலேயுமே வந்து அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி இடது கையை பிடிச்சி நல்லா பிடிச்சி கடிச்சு வச்சுருக்காரு. கடிச்சு வச்சுட்டு மறுபடியும் நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாராம். தற்பொழுது அந்த பெண்மணி அரசு மருத்துவமனையில் இதை வந்து விவரித்து ஒரு அறிக்கையாக வாங்கி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் யார், ஏன் இந்த வேலையை பார்த்தாரு அப்படிங்கிறது வந்து ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்ட்டு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த நபரை குவைத் போலீஸ் தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னொரு நபர் கடிபற்றக்கூடாது அப்படிங்கிறதற்காக. அடுத்த செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறியது. அதாவது அரசியலமைப்பை அரசியல் சாசனமாக ஆளும் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொண்ட நாள் இன்று. இன்று எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் செலிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. இந்தியன் எம்பசியில் குவைத்லேயுமே வந்து பண்ணியிருந்தாங்க.
இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து இன்றைக்கி வெளியிடுவாங்க. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் இந்த மாதிரியான விருதுகள் வந்து யார் யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியால் வந்து அறிவிக்கப்படும். அந்த அடிப்படையில் அஜித் குமார் அவர்களுக்கு பத்ம விபூஷன் பத்மபூஷன் விருதும், குவைத்தில் யோகாவை சொல்லிக் கொடுத்ததற்காக ஒரு குவைத்திக்கு குவைத்தி பெண்மணிக்கு பத்மஸ்ரீ அவார்டையும் வந்து வழங்க வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய நேமை வந்து அந்த பட்டியலில் வந்து இணைச்சிருக்காங்க. குவைத் மற்றும் இந்தியாவிற்கான நட்பு அப்படிங்கிறது பாரம்பரியமிக்கது. இந்த பத்மஸ்ரீ விருதை குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு, அதுவும் யோகா சொல்லி கொடுத்ததற்காக அறிவிச்சிருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் இதற்கான ஒரு வலுவான கூட்டணியை வந்து உருவாக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் அஜித்குமார் அவர்களுக்குமே பத்ம பூஷன் விருது வந்து வழங்கப்பட போகுது. இது வந்து ஏப்ரல் மற்றும் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் வந்து இந்த விருதை வந்து ராஷ்டிரபதி பவனில் வைத்து ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, அனைவருக்குமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவங்கள், செய்திகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.